இந்தியாவில் புதிதாக பதவியேற்றுள்ள நரேந்திர மோடியின் அமைச்சரவையில் எந்த ஒரு முஸ்லிம் அமைச்சரும் இல்லாமை தற்போது விவாத பொருளாக அமைந்திருக்கிறது. இது இந்தியாவின் வரலாற்றில் முதல் முறையாக முஸ்லிம்கள் இல்லாத அமைச்சரவை என்ற பெயரை பெற்றிருக்கிறது. நரேந்திர மோடியின் அமைச்சரவை 2 நாட்களுக்கு முன்னர் நியமிக்கப்பட்டது. அதில் அமைச்சர்கள் மற்றும் துணை அமைச்சர்கள் என்று 72 பேர் அங்கம் வகிக்கின்றனர். இந்த நிலையில் ஒரு இஸ்லாமியருக்கு கூட அதில் வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்பது தற்போது விமர்சனத்துக்கு உள்ளாகியிருக்கிறது. 1999 பாரதிய ஜனதா கட்சியின் வாஜ்பாய் பிரதமரான போது அதில் 2 முஸ்லிம்களுக்கு அமைச்சர் அந்தஸ்து வழங்கப்பட்டிருந்தது. 2014ஆம் ஆண்டு நரேந்திர மோடி ஆட்சி அமைத்த போது அதில் சிறுபான்மை விவசாயத்துறை அமைச்சராக நஜ்மா ஹெப்துல்லா பதவியேற்றிருந்தார். எனினும் தற்போதைய அமைச்சரவையில் முஸ்லிம் ஒருவர் இடம்பெறாமை சர்ச்சைக்குரிய மற்றும் விவாத பொருளாக மாறியிருக்கிறது.